ஓகே சரி. இப்ப பத்தொன்பதாவது கேள்வி எல்லாரும் எடுவோம். பத்தொன்பதாவது கேள்வி என்ன சொல்றேன்னு சொன்னா, பின்வருவனவற்றுள் பொருளாதார பின்னடைவுட பண்பு அல்லாத. அப்ப சிம்பிளா எங்களோட நாடு இப்ப சொன்னா நாடு வந்து நல்லா லோ லெவல் இருக்கிறது, பொருளாதாரம் பின்னடைஞ்சிரு. இப்படி பின்னடைஞ்சிருந்த பண்பு அல்லாதது. அப்ப ஒன்னாவது முதலீடும் வேலை வாய்ப்பும் வீழ்ச்சி அடையும். இப்ப எங்களோட நாடு பின்னடைஞ்சிருந்தா உண்மையாவே முதலீடு வேலை வாய்ப்பெல்லாம் குறையுமா இல்லையா? நீங்களே சொல்லுங்க, குறையும். அப்ப அது வந்து பொருளாதார பின்னடைவுல ஒரு பண்பு. எப்படி? பொருளாதார பின்னடைவுட ஒரு பண்பு. சரி, அது ஓகே. சரியா? ரைட். அது பொருளாதார பின்னடைவு பண்பு. ரெண்டாவது பாருங்க, இப்ப அடுத்து பொருளாதார பின்னடைவு ரெண்டாவது பாப்போமே, உள்ளீடுகளுக்கான கேள்வி அதிகரிப்பதால் உள்ளீடுகளோட விலை கூடும். பிராக்டிக்கல் எடுங்க, எங்க நாடு நல்லாவே புழுந்தி நல்லா டவுன் லெவல் இருக்கிற பொருளாதாரம் பின்னடைஞ்சு. இப்படி ஈக்கிற டைம்ல எங்க நாட்டுல உற்பத்தி ஈக்குமா? நீங்களே யோசிச்சு பாருங்க, உற்பத்தி ஒன்று ஈக்குமா? இல்ல, ஒன்றுமே ஈக்காது. நாடு பின்னடைஞ்சு. இப்படி பின்னடைஞ்சிற டைம் ஒண்ணுல உள்ளீட்டு கேள்வி கேள்வி கூடுமா? நீங்களே சொல்லுவாங்க, உற்பத்தியே இல்ல நாட்டுல, நாடு புழுந்திக்கிற, நல்லா ஃபுல்லாவே புழுந்திக்கிற. அப்ப அந்த சுச்சுவேஷன்ல உள்ளீடுகளுக்கான கேள்வி கூடுமா? இல்ல. உள்ளீடுகளுக்கான கேள்வி கூடுறதுக்கான சான்ஸ் இல்ல. உள்ளீடுகளுக்கான கேள்வி கூடுமா? இல்ல. அப்ப உள்ளீடுகளுக்கான கேள்வி கூடும், அதால விலை கூடும்ன்றது எப்படி? சரியா இல்லையா? நீங்களே சொல்லுங்க, இல்ல. அப்ப ஏ பத்தொன்பதாவதுக்கு ரெண்டாவது ஆன்சர் வாரண்டு விளங்கினா, பத்தொன்பதாவதுக்கு ஏ ரெண்டாவது ஆன்சர் வாரண்டு விளங்கினாக்கள் குயிக்கா போடுங்க, நாங்க அடுத்த கொஸ்டின் போவோம். இப்ப மத்த ஆன்சர் எது வாரலன்னு பாப்போமா? அதுவும் முதலீட்டாளர் நம்பிக்கை வீழ்ச்சி அடையும். ஓ ஷுவரா முதலீட்டாளர் நம்பிக்கை வீழ்ச்சி அடையும். மூணாவது ஆன்சர் சரி. அப்படின்னா எங்களுக்கு கேட்கிற பண்பு அல்லாத தானே கேட்டீங்க. அடுத்த பாருங்க, பொருட்கள் சேவைகளுக்கான கேள்வி குறையும். ஓ கேள்வியும் குறையும். அஞ்சாவது பாருங்க, கைத்தொழில முகை மிகை உற்பத்தி இயலளவு. இயலளவுன்னு சொன்னா எங்களுக்கு ஓகே, எங்க நாடு பின்னடைஞ்சிர எங்களுக்கு வந்து மிகைப்பா உற்பத்தி செய்யறதுக்கு ஏழுமா ஈக்கும், உற்பத்தி செய்யல ஏழுமா ஈக்கும். ஆனா எங்களுக்கு உள்ளீடுகள் இல்லை. அப்ப மிகை உற்பத்தி இயலளவு ஒன்று காணப்படும் இல்லைங்களா? அப்ப அஞ்சாவது சரி. ஏழு விலைக்கு அஞ்சாவது சரி. எங்களுக்கு கூடவா உற்பத்தி செய்யறதுக்கான கெப்பாசிட்டி ஈக்கிற. என்ன ஈக்கிற? எங்களுக்கு கூடவா உற்பத்தி செய்யறதுக்கான கெப்பாசிட்டி ஈக்கிற. என்ன ஈக்கிற? கெப்பாசிட்டி ஈக்கிற. பத்தொன்பதுக்கு எது ஆன்சரா வரும்? பத்தொன்பது ரெண்டாவது ஆன்சர் வரும். ரைட்டா? ஓகே. இப்ப அடுத்த கேள்வி பாருங்க. அடுத்த கேள்வி எங்களுக்கு ஒரு பெரிய ஒரு பந்தி ஒன்று சொல்லிக்கிறேன். ரைட். இப்படி ஒரு பந்தி தந்தா நாங்க என்ன செய்யற ஃபர்ஸ்ட்? இதை வந்து இந்த பந்தியை நாங்க உடச்சு எழுதி போறோம். சரியா? என்ன செய்யறோம்? இதை உடச்சு எழுதி போறோம். ரைட். அப்ப ஒன்னாவது என்ன சொல்லிடுறா பாருங்க, நெல் விவசாயி ஒருவர் நெல்ல பாருங்க. இப்ப நாங்க எடுப்போம். இப்ப நெல் விவசாயி யார் இருக்கிற?
அரிசி ஆலை.
விவசாயின்னு ஒருத்தர் யாரு? விவசாயி. இந்த விவசாயி என்ன செய்யறேன்னு சொன்னா என்ன செய்யறா பாருங்க, விவசாயி அரிசி ஆலை உரிமையாளருக்கு எவ்வளவு காமிக்கிற? விவசாயி அரிசி ஆலை, அந்த அரிசி ஆலை உரிமையாளருக்கு எவ்வளவு காமிக்கிற? பத்தாயிரம் ரூபாய். அப்ப இவர் பத்தாயிரம் ரூபாய்க்கு வித்தா இவர் எவ்வளவு பெறுமதி சேர்த்தீர் என்று அர்த்தம்?
பத்தாயிரம் ரூபாய் பெறுமதி சேர்த்தீரா இல்லையா? ரைட், பத்தாயிரம் ரூபாய் பெறுமதி சேர்த்து வித்தீங்க. ரைட், விற்கிறார். இப்ப பத்தாயிரம் ரூபாய் எடுத்து இது அரிசி ஆலை உரிமையாளர், சரி அரிசி ஆலை உரிமையாளர் விற்கிறார். இந்த அரிசி ஆலை உரிமையாளர் இது அரிசி மாய்க்கு தானே, இந்த அரிசி ஆலை உரிமையாளர் அரிசி கம்பெனி அரிசி மாய்க்கு தானே, அரிசி மா இதுக்கு எவ்வளவுக்கு விற்கிறான்? எவ்வளவுக்கு விற்கிறான்? பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்கிறான். பன்னெண்டாயிரம் ரூபாய் வித்தா இவர் எவ்வளவு பெறுமதி சேர்த்தீங்க? இவர் ரெண்டாயிரம் ரூபாய் பெறுமதி சேர்க்கிறார். இவர் எவ்வளவு பெறுமதி சேர்த்தார்? ரெண்டாயிரம் ரூபாய் பெறுமதி சேர்க்கிறார். வேலைங்களா? ரைட், ஓகே, ரெண்டாயிரம் ரூபாய் பெறுமதி சேர்க்கிறார். இப்ப அடுத்து செல்றோம் அரிசி மா ஈக்கிறதானே, இவர் வந்து நூடுல்ஸ் நூடுல்ஸ் இதுக்கு எவ்வளவு விற்கிறான்? பதினாயிரம் ரூபாய் விற்கிறான். இவர் எவ்வளவு பெருமதி சேர்க்கிறார்? இவர் எவ்வளவு பெருமதி சேர்க்கிறார்? இது எவ்வளவு? பன்னெண்டாயிரம். இவர் பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்கிறார். பாருங்க, ஃபர்ஸ்ட்டுக்கு வந்து பத்தாயிரம் ரூபாய்க்குன்றத யார்? ரைட், இவருக்கு பத்தாயிரம் ரூபாய் விற்கிறார். சரி, இதை பத்தாயிரம் ரூபாய் இவர் எவ்வளவுக்கு விற்கிறார்? பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்கிறார். சரியா? பன்னெண்டாயிரம் ரூபாய் விற்கிற இதை பன்னெண்டாயிரம் ரூபாய் இவர் எவ்வளவுக்கு விற்கிறார்? இவருக்கு பதினையாயிரம் ரூபாய் விற்கிறார். பதினையாயிரம் ரூபாய் விற்றா இவர் எவ்வளவு பெருமதி சேர்க்கிற? மூவாயிரம் பெருமதி சேர்க்கிற பெருமதி சேர்க்கிற மூவாயிரம் பெருமதி சேர்க்கிற. ஃபைனலா இந்த நூடுல்ஸ் உற்பத்தியாளர் நூடுல்ஸ் வந்து நுகர்வோருக்கு தானே, நுகர்வோருக்கு நுகர்வோருக்கு எவ்வளவுக்கு விற்கிறான்? நுகர்வோருக்கு எவ்வளவு விற்கிறான்? இருபதாயிரம். அப்ப இருபதாயிரம் ரூபாய் வித்தா இவர் எவ்வளவு பெருமதி சேர்க்கிறார்? நீங்களே சொல்லுவாங்க ஐயாயிரம் ரூபாய் பெருமதி சேர்க்கிறார். எவ்வளவு பெருமதி சேர்க்கிறார்? ஐயாயிரம் பெருமதி சேர்க்கிறார். அப்ப எங்கள்கிட்ட கேட்டிக்கிற கேள்வியை பாருங்க. இவ் உற்பத்தி செயல்முறையில அரிசி ஆலை உரிமையாளர் யார்? அரிசி ஆலை உரிமையாளர் இவர். இவரும் நூடுல்ஸ் உற்பத்தியாளர் யாரு? இவரும் உருவாக்கப்பட்ட மொத்த கூட்டப்பட்ட பெருமதி. இவர் எவ்வளவு கூட்டின? ரெண்டாயிரம். இவர் எவ்வளவு கூட்டின? ஐயாயிரம். அப்ப ரெண்டாயிரமும் ஐயாயிரமும் எவ்வளவு வரும்? ஏழாயிரம் வரும். அப்ப ஏழாயிரம் வரும். ரைட். அப்ப ஏழாயிரம் வந்தது விளங்கி சார். இருபதாவதுக்கு எத்தனாவது ஆன்சர்? அப்ப ரெண்டாவது ஆன்சர். அப்புறம் ஏழாவதுக்கு ரெண்டாவது ஆன்சர் வந்தன்றது கிளியர் என்றாங்க. ரெண்டாவதுக்கு ஏ சாரி இருபதாவதுக்கு ரெண்டாவது ஆன்சர் வந்தன்றது கிளியர் விளங்கின. அப்ப இப்படி ஒரு கொஸ்டின் வந்தா நீங்க என்ன செய்யற? இந்த மைண்ட் மேப்பை போட்டு பாக்குற. நீங்க என்ன செய்யற? இந்த மைண்ட் மேப்பை போட்டு பாக்குற. இது மாதிரி ஒரு டஃபஸ்டான கொஸ்டின் வந்து ஆக டஃபஸ்டான கொஸ்டின் வந்து ரெண்டாயிரத்தி பதிமூணுலயோ பதினாலுலயோ ஒரு கொஸ்டின் வந்து நாங்கள் கடைசி செய்வோம் அதை இல்லைங்களா? ஆக டஃபஸ்டான கொஸ்டின் வந்து எக்கனாமிக்ஸ் ஹிஸ்டரியில இது மாதிரி ஒரு கொஸ்டின் வந்து இல்லை, அது ஒருத்தரும் செஞ்சிக்க மாட்டா. கூட்டப்பட்ட பெறுமதி வச்சு ஒரு கேள்வி வந்து நான் கிளாஸ் முடிய போனா அதை கேள்வியை செய்யும். ரைட்டா? இப்ப இது விளங்கிச்சா? இது சின்ன ஈஸியான கேள்வி வந்து. ரைட். இப்ப நாங்க எல்லாரும் போவோம், அடுத்தது போவோம். பாருங்க, இருபத்தி ஓராவது கேள்வி. பின்வருவனவற்றுள் வண்ண வருமான அணுகுமுறையினூடாக மொத்த தேசிய உற்பத்தியை கணிப்பிடும் போது அதில் உள்ளடக்கப்படாதது. அப்ப எங்களுக்கு ஒன்னாவது தெரிஞ்சுக்கணும், வருமான அணுகுமுறையில மொத்த மொத்த தேசிய உற்பத்தியை நாங்க எப்படி கணிப்பிடுறன்ற தெரிஞ்சுக்கணுமா தேவையில்லையா? தெரிஞ்சுக்கணும். அப்ப இங்க உங்களுக்கு நிறைய பேருக்கு தெரியாம நாங்க எப்படி வருமான அணுகுமுறையில மொத்த தேசிய உற்பத்தியை கணிப்பிடுறேன்னு சொல்லி. அப்ப நீங்க எல்லாரும் எழுதிக்கோங்க, எப்படி நான் மொத்த அதாவது வருமான அணுகுமுறையில மொத்த தேசிய உற்பத்தியை கணிப்பிடுறேன்னு சொன்னா, ரைட்டா, நான் ஒன்னாவது என்ன செய்யறேன்னு சொன்னா ஊழியர் சேவை வருமானத்தை கூட்டுறேன். அப்ப எழுதிக்கோங்க எல்லாரும், என்ன வர ஒன்னாவது என்ன வரும்? ஊழியர். நாங்க மேல எழுதுவோம். இது ஓகே தானே? இது ஓகே. நாங்க மேல எழுதுவோம் நாங்க வருமான அணுகுமுறையில மொத்த தேசிய உற்பத்தி எப்படி கணிப்பிடுறேன்னு சொன்னா, ஒன்னாவது நாங்க கூட்டுற ஊழியர் சேவை வருமானம். எதை கூட்டுறோம் நாங்க? ஊழியர் சேவை வருமானம், ஊழியர் சேவை வருமானம், ஊழியர் சேவை வருமானத்தோட நாங்க அடுத்தது என்ன கூட்டுறோம்னு சொன்னா மொத்த தொழிற்பாட்டு மிகையை கூட்டுறோம். எதை கூட்டுறோம் நாங்க? மொத்த தொழிற்பாட்டு மிகை, மொத்த தொழிற்பாட்டு மிகை, மொத்த தொழிற்பாட்டு மிகை. அப்ப ஊழியர் சேவை வருமானத்தோட நாங்க என்னத்தை கூட்டுற? மொத்த தொழிற்பாட்டு மிகையை கூட்டுறேன். இப்ப இதை மொத்த தொழிற்பாட்டு மிகை எடுக்கிறேன்னா நாலு விஷயம் வரும். ஒன்று வந்து தேறிய தொழிற்பாட்டு மிகை, ஒன்னாவதுன்னா தேறிய தொழிற்பாட்டு மிகை மிகை. அடுத்து வந்து கலப்பு வருமானம், கலப்பு வருமானம். அப்ப என்னோட எல்லாரும் என்னோட சேர்ந்து எழுதிக்குவோம். சரி, மூணாவது வந்து நிலையான மூலதன நுகர்வு. சரியா? நிலையான, நான் ஃபுல்லாக எழுதுறேன், நிலையான மூலதன நுகர்வு. சரியா? அப்ப நிலையான மூலதன நுகர்வு. கடைசாவது ஆக முக்கியம் உற்பத்தி மீதான வரி கழி மானியம். எப்படி வரும்? உற்பத்தி மீதான, நல்லா புரிஞ்சுக்கோ, எது? உற்பத்தி மீதான, உற்பத்தி மீதான வரி கழி மானியம். எப்படி? உற்பத்தி மீதான வரி கழி மானியம். அப்ப நாங்க இதெல்லாம் கூட்ட வார்த்தை தான் நான் சொல்றேன். எங்களோட வருமான அணுகுமுறையில நாங்க எதை கணிப்பிடுறேன்? அதான் மொத்த கூட்டப்பட்ட பெறுமதியை கணிப்பிடுறேன். விளங்கினா? சரி, மொத்த தேசிய ரைட். அப்ப இதுல இப்ப பாருங்க, இதுல பின்வருற வருமான அணுகுமுறையில மொத்த தேசிய உற்பத்தியை கணிப்பீடு செய்யும் போது நாங்க எதை நாங்க எதை வந்து கணிப்பிடும் போது உள்ளடக்கப்படாதது எதை நாங்க உள்ளடக்கப்பட்டுல எடுக்கிறல, நீங்களே பார்த்து சொல்லுங்க பாக்க, எது வரும் ஆன்சரா? இப்ப இதை பார்த்தா பாருங்க, இப்ப நீங்க வந்து என்ன தெரிஞ்சுக்கணும்னு சொன்னா ரைட், நாங்க வருமான அணுகுமுறையில எப்படி எங்கட மொத்த தேசிய உற்பத்தியை கண்டுபிடிச்சோம். எப்படி ஊழியர் சேவை வருமானத்துல மொத்த தொழிற்பாட்டு மிகையை எடுக்கிற, மொத்த தொழிற்பாட்டு மிகை எப்படி எடுக்கிற, தேசிய தொழிற்பாட்டு மிகை, கலப்பு வருமான, நிலையான மூலதனம், உற்பத்தி மீதான வரி கழி மானியத்தை எடுக்கிற. சரியா? அப்ப எது ஆன்சரா வரும்? எது ஆன்சரா வரும்? ஊழியர் சேமலாப நிதிக்கான பங்களிப்பு. விளங்கிச்சா? அப்ப சின்ன விஷயம். அப்ப உங்களோட எக்ஸாம்ல ரெண்டாயிரத்தி இருபத்தி விளங்கிச்சா? இது வருமான அணுகுமுறையில. ஓகே தானே? இப்படி உற்பத்தி அணுகுமுறையில இப்ப நாங்க வந்து என்ன செய்யறோம்னா எங்களோட மொத்த தேசிய உற்பத்தி அதை வந்து நாங்க வருமான அணுகுமுறையில எப்படி கணிப்பிட்டேன்னு சொன்னா, உங்களோட தேசிய கணக்கீடுன்னு சொல்றது இப்படித்தானே. எங்களோட நாட்டோட கணக்கீட்டை நாங்க கணிப்பிடுறதுக்கு வந்து நிறைய சமன்பாடுகள் ஈக்குவேஷன்லாம் உருவாக்கி வச்சு, இதுல ஒன்றுதான் நாங்க எப்படி வருமான அணுகுமுறையில காண்றதுக்குன்னு சொல்லி உங்களோட இதுல தந்து வச்சுக்கிறோம், ஒரு டீட்டெயில் செட் பண்ணுவோம். அதுல ஒன்னாவது என்ன? ஊழியர் சேவை வருமானம். அதோட நாங்க என்ன கூட்டணும்? மொத்த தொழிற்பாட்டு மீ. இந்த மொத்த தொழிற்பாட்டு மீதில வர்றது என்ன? தேறிய தொழிற்பாட்டு மீ, கலப்பு வருமானம், நிலையான மூலதனம், உற்பத்தி மீதான வரிக்கழி மானியம். அப்ப இன்னும் எங்களுக்கு கேட்டிட இந்த வருமான அணுகுமுறையில மொத்த தேசிய உற்பத்தியை கணிப்பிட போனா எது வாரல, அப்ப இது இல்ல ஈர இல்லாம ஈரதுதான் வரும் ஆன்சர். நம்ம பாருங்க, ஊழியர் வருமானம் ஈக்கா, ஊழியர் சேவை வருமானம் ஈக்கி, கலப்பு வருமானம் ஈக்கா, கலப்பு வருமானம் ஈக்கி, அடுத்தது நிலையான மூலதன நுகர்வு ஈக்கா ஈக்கி, அடுத்து பாருங்க உற்பத்தி மீதான மானியம் கழித்த வரி ஈக்கா ஈக்கி. அப்ப எது வராது ஆன்சரா? ஊழியர் சேமலாப நிதிக்கான ஊழியர் பங்களிப்பு. விளங்கிச்சா? சின்ன விஷயம், நீங்க மிச்சம் கன்ஃபியூஸ் ஆகி கொள்ளவான என்ன செய்யற, கொஞ்சம் சில விஷயங்களை பாடமாக்கி வச்சுக்கணும். சரியா? அப்படி ஆனா இது வந்து ஒரே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுன்னு கேட்டு வந்தீங்க, ஒரே கொஸ்டின் ரிப்பீட் ஆகுது. இந்த கேள்வி நீங்க சரியா பாஸ் பேப்பரை செய்ய கூட நாங்க சும்மா வீடியோ பார்த்து தானே அடிச்சிரு செய்ய கூட நீங்க இதே கொஸ்டினை சரியா செஞ்சீங்கன்னா உங்களுக்கு இந்த கொஸ்டின் நத்திங். என்ன ஒரே கேள்வி ரிப்பீட் ஆகும். இந்த வருஷமும் இதே கேள்வி வர சான்சஸ் வந்து நல்லாவே கூடும்.
வீட்டுக்கு வந்து அங்கே வா, நீ எடுத்துக்கிட்டாங்க.
இது ஒரு கேள்வி ஒரே ரிப்பீட் பண்ண கேள்வி. ரைட்டா?
இல்லை வாங்க
ஓகே சரி. அப்ப நாங்க அடுத்த கேள்வி போமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டாவது கேள்வி, கடைசாவது கேள்வி.
போவா நாலு லட்சம் சுற்றி போட்டு யோசனை நான் இருக்கேன்.
அப்ப எல்லாரும் பாருங்க,
அவனு இங்கேயே போட்டு போயிட்டாங்க. கூலி கொடுக்கறதுக்கு இல்லை, ஒன்றுக்கும் இல்லை, நான் தரமாட்டேன்.
ஊழியர் மட்டை இல்லையா?
அதான் மனசுல கொஞ்சம் பேசினா பாருங்க நடக்கிறது.
இல்ல இப்படிதான் வர. சரியா?
நீங்க எடுக்க போனா எடுக்க எடுக்க போங்க, அப்படி இல்லாட்டி
அப்ப வந்து ஆஹ் இப்ப நார்மலா இப்ப நீங்க கிளாஸஸ் போயிட்டீங்கன்னா சில சார் இப்ப நார்மலா இப்ப பழைய சார் மாதிரி தானே இருக்கிறேன்.
ஆறு பணம் பார்த்து எழுதிக்கணும்.
அவங்க வந்து பழைய ஓகே அவங்களோட உண்மையா சொல்லணும்னு சொன்னா அவங்க ஓகே இது ஒரு இருபது வருஷத்துக்கு முந்தி அப்டேட் பண்ண நோட்ஸா தான் நிக்கும். அதுல வந்து பழைய வேர்டு எல்லாம் தான் நிக்கும். விளங்கிச்சா? பழைய வேர்டு எல்லாம் நிக்கும். இது வந்து நாங்க எதை பேஸ் பண்ணி படிச்சோம்னு சொன்னா டீச்சர்ஸ் கைட்.
சாமான் நான் போகிறது எல்லாம் விற்கும்.
விளங்கிச்சா? சோ பழைய வேர்டு எல்லாம் போட்டு கன்ஃபியூஸ் ஆகிக்கொள்ளலாம்.
அப்ப அதை நல்லா தொடச்சிட்டு
இது வந்து உங்களோட டீச்சர்ஸ் கைட்ல வர புதிய நோட்ஸ். சரியா?
தைக்கிறது மட்டும்
அப்ப நீங்க இதை வச்சுதான் செய்யணும். நீங்க ஹண்ட்ரட் பர்சன்ட் நான் சொல்றதை பயப்படாம எழுதிக்கணும். விளங்கிச்சா? இதை தாண்டி ஒன்று வரல. ஓகே தானே? கிளியரா எல்லாருக்கும் கிளியர்?
போகணும் நான் அந்த மஸ்ஜித் மஸ்ஜிதுக்கு போறீங்க.
சரி, அப்ப நாங்க அடுத்த கொஸ்டினுக்கு போமா? சரி,
எல்லாம் வந்து போட்டு
யாரும் யாரும் மைக் ஆன் பண்ணி மியூட் பண்ணா நல்லா கொஞ்சம் பாருங்க, உங்களோட மைக்கில் கொஞ்சம் பார்த்துக்கோங்க. ஓகே சரி, ரைட், சரி, ஓகே சரியா, ரைட். இப்ப அடுத்தது அடுத்தது பாருங்க, ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டுல இலங்கையிட மொத்த உள்நாட்டு உற்பத்தியை கேட்கிறது. அப்ப இது வந்து எத்தனாவது இயர்? ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றுல ரெண்டாயிரத்தி பத்தொன்பதை கேட்டீங்க. அப்ப நாங்க இப்ப எத்தனாவது இயர்ல? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு. அப்ப எங்கட ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கேட்கிறேன்டா எத்தனாவது இயர் கேட்கறதுக்கான சான்ஸ் இரு? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டு. அப்ப நாம அப்ப நீங்க எழுதிக்கோங்க, ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுல நடைமுறை சந்தையில இலங்கையிட மொத்த உள்நாட்டு உற்பத்தி எவ்வளவுன்னு சொன்னா எழுபத்தி ஏழு பில்லியன். எத்தனை? ரெண்டாயிரத்தி இருபத்தி ரெண்டுன்னு சொல்லி போட்டு எழுதிக்கோங்க, எழுபத்தி ஏழு பில்லியன். இல்லைங்களா? அப்ப எங்களுக்கு வந்து இப்ப இதை கிட்டவான தரவை தானே கேட்டு வரையிலும்.